மலையகத்தில் இந்த உணவு வழங்கலை தயானி அக்கா அவர்கள் வழங்கியிருக்கின்றார். அந்த நிகழ்வு தொடர்பான காட்சி பதிவு பெற்றவர்களை கௌரவிக்கின்ற முகமாக அன்னை மதர் டேஸில் இந்த நிகழ்வு கொண்டாடப்பட்டுள்ளது. அதனுடைய காட்சி பதிவு இப்போது எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதை பதிவேற்றம் செய்கிறோம். எனவே இது 100வது காணொலியாக வந்து கொண்டிருக்கிறது. அதிகமான உணவுகளை மலையக பகுதியிலே கொடுத்து வருகின்றார். அந்த வகையில் அவரது பதிவாக இந்த 100வது உணவு திட்டத்தின் 100வது காணொலியாக இது காணப்படுகிறது. எனவே அந்த சாதனையை படைத்து நிற்கக்கூடிய இந்த 100 உணவு திட்டத்தில் 100வது காணொலியாக உங்கள் வருவது மற்றவர்கள் முயற்சியாக உங்கள் பணி தொடரட்டும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
அருமையான நாளை தந்த இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்லும் முகமாக இன்றைய நாளில் நமது முதியோர் இல்லத்தை தெரிவு செய்து உலக அன்னையர் தினத்தை முன்னிட்டு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் ஊடாக இன்றைய நாளில் நமது முதியோர் இல்லத்திற்கான அன்னையர்களுக்கான கேக் வெட்டி இந்த வைபவத்தை நடத்தி வைத்திருக்கும் அந்த ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் நமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு நமது கரங்களை தட்டி அந்த வைபவத்தை கேக் வெட்டி ஆரம்பித்து வைப்போம்.
இருங்களே.
வெட்டுங்க. வெட்டுங்க. தொடர்ந்து நமது முதியோர் இல்லத்தின் சார்பாகவும் முகாமைத்துவத்தின் சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கும் அந்த ஐயாவுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு நமது முதியோர் இல்லத்திலும் வெளியில் இருக்கிற உலகளாவிய அனைவருக்குமே நமது அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி. அனைவருக்கும் நன்றியை கூறுவதோடு டிக்டாக் தளத்தினூடாக பயணிக்கும் அனைவருக்குமே நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அந்த குடும்பத்திலும் அந்த இணையத்தினூடாக பயணிக்கும் அனைவருக்கும் கடவுள் ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசீர்வாதத்தை வேண்டி கடவுள் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செய்வோம். நன்றி.